பொருத்தனைங்கிறது நம்மளே விருப்பப்பட்டு, ஆண்டவரே எனக்கு ஒரு ஜெபம் வேண்டுதல் வைத்திருப்போம், இந்த வேண்டுதலை நீ நிறைவேற்றுவீர் என்றால் உமக்கு நான் இதை செய்வேன், அல்லது அந்த வேண்டுதலை உமக்கு நிறைவேற்றுவேன் என்று நாம் ஆண்டவரிடமே வேண்டிக் கொள்வது. தசமபாகம் என்றால் 10ல் ஒரு பங்கு. நாம் வேலை செய்யற இதுல இருந்து, சம்பளத்துல இருந்து ஆண்டவருக்குன்னு ஒதுக்கி வைக்கிறது, ஆண்டவருக்குரியதை ஆண்டவருக்குன்னு ஒதுக்கி வைக்கிறது தான் காணிக்கை. அது நான் பொருத்தனை பண்ணுவாய் என்றால் அதை நீ செய்ய தாமதம் செய்யக்கூடாது. நிறைவேறின உடனே அதை செய்ய பழகி கொள்ள வேண்டும். ஏனென்றால் அந்த பொருத்தனை உன் வாயினால தேவன் கேட்கல, எனக்கு நீ இதை செய்ய, நான் உனக்கு இதை செய்வேன்னு தேவன் உன்னிடம் கேட்கவில்லை. ஆனா நீயாகவே வந்து, ஆண்டவரே எனக்கு இதை செய்தால் நான் இதை உனக்கு செய்வேன் அப்படின்னு நீ பொருத்தனை எடுப்பாய் என்றால் ஆண்டவர் உனக்கு நிறைவேற்றிடுவார். அதை நீ சரியாக செய்கிறவராய் காணப்பட வேண்டும். இல்லை என்றால் தேவன் உன்னிடம் வந்து நிச்சயம் கேட்பார். உன் கையில கேட்பார், நீ சொன்னல எங்க என்று கேட்பார். அப்பொழுது அது உனக்கு பாவமாய் மாறும். நீ அந்த தேவனை ஏமாற்றுற என்று அர்த்தம். பொருத்தனை பண்ணிட்டு அதை நிறைவேற்றாமல் இருந்தால் நீ தேவனை ஏமாற்றுகிறாய். நீ ஊழியக்காரனுக்கு கொடுக்கல, நீ மற்ற யாருக்கும் கொடுக்கல, தேவனுக்கு கொடுக்கிறார் என்ற ஒரு எண்ணத்தோடு நீ செய்யும் பொழுதுதான் ஆசீர்வதிக்கப்படும். இந்த ஊழியக்காரனுக்கு எதுக்கு கொடுக்கணும் அப்படி இல்லை, நீ தேவனுக்கு என்று செய்கிறாய் அல்லது ஆலயத்துக்கு செய்கிறாய், அவருக்காக செய்கிறேன் என்ற எண்ணத்தோடு கொடுக்கும் பொழுதுதான் ஆசீர்வதிக்கப்படுவார். ஆமா, ஆனால் பொருத்தனையை நீ செலுத்த வேண்டும். செலுத்தவில்லை என்றால் அது பாவமாக இருக்கும். அதற்கு பதில் நீ பொருத்தனை பண்ணாமலே ஜெபிக்கலாம். ஆண்டவரே நான் இப்படிப்பட்ட வேண்டுதல் வச்சிருக்கிறேன், எனக்கு அந்த வேண்டுதல் செய்வீங்களாப்பா? பொருத்தனை பண்ணாமலே ஜெபிக்கலாம். நான் +2 படிக்கும் பொழுது எனக்கு இப்படிப்பட்ட மார்க் வாங்க வச்சீங்கன்னா நான் இவ்வளவு ரூபா காணிக்கை உங்களுக்கு பொருத்தனை பண்ணுவேன்னு சொன்னேன். ஆனா 10 வருஷம் கழிச்சு நிறைவேற்றல. ஆண்டவர் கரெக்டா என் உள்ளத்துல போட்டார், எப்பா நீ பொருத்தனை பண்ண அதை நிறைவேற்றல. அதை நிறைவேற்றின பிறகுதான் ஆண்டவர் சமாதானம் ஆனார். கேட்பா, அது பாவமா மாறும், குற்ற உணர்வாய் மாறும். ஐயோ நம்ம ஆண்டவர்கிட்டயே ஆண்டவரையே ஏமாத்துறோமே அப்படிப்பட்ட உணர்வு வரும். அதனால பொருத்தனை நீ பண்ணுவாய் என்றால் அதை நிறைவேற்றணும். நிறைவேற்றவில்லை என்றால் அது பாவம். இல்லைன்னா நீ பொருத்தனை பண்ணாம ஜெபம் பண்ணு, அதே பெஸ்ட். தேவையில்லாம ஆண்டவர்கிட்ட வந்து ஆண்டவரே எனக்கு இதை நீங்க செய்யுங்க, நான் இதை செய்வேன் அப்படின்னு நீ பண்ணுவதை காட்டிலும் எனக்கு இதை செய்யுங்கப்பா, இது வசனம் சொல்லியிருக்கிறே கேளுங்கள் அப்படி உங்களுக்கு கொடுக்கப்படும்னு நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், எனக்கு செய்யுங்க ஆண்டவரே நான் ஆண்டவர்கிட்ட கேட்டுட்டு போகலாம். அதை விட்டுட்டு ஆண்டவரே இப்படி செஞ்சா அப்படி செய்வேன் இப்படி செய்வேன், நீ ஏன் உன் நாவுல ஆண்டவர்கிட்ட கேட்டுட்டு நான் இப்படி செய்வேன்னு சொல்லிட்டு அதை பின்பு செய்யாம தேவனை ஏமாற்றும் பொழுது தேவன் அதை உன்னிடம் கேட்பார். அது உனக்கு ஏமாற்றும் என்னும் பாவத்துல போய் முடியும், குற்ற உணர்வு போய் முடியும். அதனால எச்சரிக்கையாக இருந்து செயல்படும்படி, எச்சரிக்கையாக இருந்து பொருத்தனைகளை நீ நிறைவேற்றும்படி ஆண்டவர் கேட்கிறார்.